Respected Mister John K. Thirunavukkarasu, Director, Rose Trust, respected Mister C. Jayachandran, and other staff members of Shepherd Department, and my dear students, good morning to you all. நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா? நீங்கள் சொல்கிறது பொய் தானே? ஆமாம் தானே? கா மதியம் கிளாஸ் வச்சுட்டு காலையில் கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சுட்டு நல்லா இருக்கீங்களா? எப்படி நாங்கள் நல்லா இருக்குன்னு சொல்லுவோம்? அதானே நீங்கள் சொல்கிறீங்க. ஆமாவா இல்லையா? ஆனாலும் நல்லது தான். நாங்கள் அப்படிதான் சொல்லுவோம். அதனால் இது நீங்கள் நல்லா இல்லைன்னு சொன்னாலும் நாங்கள் அப்படிதான் சொல்லுவோம். ஏனென்றால் இது ஒரு நோக்கத்திற்காக நீங்கள் இங்கு வரவழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஏதோ சும்மா நீங்கள் வீட்டில் பொழுது போகாம வரல, அல்ல நாங்களும் பொழுது போகாமல் உங்களை கூட்டிகிட்டு வரல. ஆனால் ஒரு நோக்கத்திற்காக நாம் இந்த இடத்துல அமர்ந்திருக்கிறோம். எப்பொழுதெல்லாம் யாரெல்லாம் ஏதாவது ஒரு நோக்கத்திற்காக நமக்கென்று ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார்களோ அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நம்முடைய அறிவை ஆழப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதுதான் நம்முடைய வாழ்க்கையில தொடர்ந்து நாம் பயணிப்பதற்கு உதவியாக இருக்கும். குறிப்பாக இன்றைய நாளிலே மத்தியில் வந்திருக்கின்ற திரு ஜான் கே திருநாவுக்கரசு அவர்களை நிறுவனத்தின் பெயரால் நான் அன்போடு வரவேற்கிறேன். ஏனென்றால் அவர் ஜெயங்கொண்டத்திலிருந்து இங்கு வந்திருக்கிறார்னா நிறுவனத்தின் மீது வைத்திருக்கிற பற்று, பாசம், மரியாதை. அதே போல நீங்களும் இது போன்ற ஒரு முயற்சிகளுக்கு கை கொடுக்கிறீர்கள், அது மனம் போது வருகிறது என்றால் அதன் மீது வைத்திருக்கிற ஒரு மரியாதையாக நான் பார்க்கிறேன். எனவே கொடுக்கப்படுகின்ற கருத்துக்களை நன்றாக உள்வாங்கி தன்மைப்படுத்தி இந்த கல்லூரிக்கு மட்டுமல்ல, நீங்கள் வாழ்கின்ற இடங்களிலே எவ்வாறு செயல்படுத்த முடியும், அதை எவ்வாறு ஒவ்வொரு நாளும் உருவாக்கிக் கொள்ள முடியும் என்று நீங்கள் சிந்திக்க வேண்டும். ஏதோ இந்த ஒரு கொடுக்கின்ற தகவல் பரிமாற்றமானது இந்த ஷெப்பர்ட் வில்லேஜுக்கு மட்டும் நீங்கள் நினைக்கக்கூடாது. என்னை பொறுத்தவரை இந்த சுற்றுப்புற சூழல் கருத்தானது வாழ்க்கைக்கான ஒரு கருத்து. நான் எந்த இடத்தில் வாழ்ந்தாலும் மகிழ்ச்சியோடு நிறைவோடு வாழ்வதற்கான ஒரு சில கருத்துக்களை கருத்துரையாளர்கள் முன்வைக்கிறார்கள். எந்த கருத்துக்களெல்லாம் நம்முடைய வாழ்விற்கு ஒத்து வருகிறதோ அதை உள்வாங்கி தன்மைப்படுத்தி அதன் வழியாக நம்முடைய வாழ்வில் நாம் பின்பற்றுகிற பொழுது அது ஒரு அற்புதமான ஒரு செயலாக கடைசி வரை இருக்கும். இந்த நேரத்தில் எனக்கு அந்த ஒரு கொட்டேஷன் நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். ஆனால் அந்த கொட்டேஷனுக்கு வந்து ஞாபகத்துக்கு வரேன்னாங்க, We are what we repeatedly do. What we, we are what we repeatedly do. Excellence then is not an act but a habit. இந்த அருமையான ஒரு வாசகம். உங்கள் வாழ்க்கையில உங்கள் பிறந்த நாள் அன்று நீங்கள் எந்த இடத்தில் இருக்கிறீர்களோ அந்த இடத்தில் ஒரு மரக்கன்று வளர்த்தீர்கள் என்றால் அந்த இயற்கையை வளப்படுத்துகிறீர்கள். இதை வந்து உங்களுடைய வாழ்க்கையுடைய ஒரு பழக்க வழக்கமாகவே ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு மட்டுமல்ல, என்றைக்கும் எப்பொழுதெல்லாம் எங்கெல்லாம் முடிகிறதோ நிச்சயமாக நீங்கள் வந்து ஒரு மரக்கன்றை கண்டிப்பாக வைக்க வேண்டும். நீங்க அந்த ஜிம்மு பக்கம் போனீங்கன்னு சொன்னா ஜிம்மு பில்டிங் நடுவில் இருக்கும், சுற்றிலும் மரங்கள் இருக்கும். அந்த கட்டிடம் தொடங்கப்பட்ட பொழுது பில்டிங் நல்லா உயரமாக இருந்துச்சு. அதை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து அடி ஆறு அடி ஆழம் இருக்கும். அந்த முதல் இயக்குனர் ஃபாதர் லூயிஸ் சேவியர், அதற்கு அடுத்தபடியாக ஃபாதர் பாப்புராஜ் அவர்கள் இருவரும் இணைந்து என்ன செஞ்சாங்கன்னா, முதல்ல அந்த பள்ளத்தை நிரம்பினாங்க. மண் வெளியிலிருந்து கொண்டு வந்து கொட்டி அந்த பள்ளத்தை எல்லாம் நிரம்பினாங்க. நிரப்பிட்டு அதுக்கப்புறம் என்ன ஒரு கட்டளை கொடுத்தார் என்றால், அங்கு பயில்கின்ற ஒவ்வொரு மாணவரும் அவருடைய பிறந்த நாளிலே ஒரு மரக்கன்று வைக்க வேண்டும் என்று அவர்கள் கட்டாயப்படுத்தினார்கள். அப்படி அந்த பேட்ச் வச்ச மரம் தான் இன்றைக்கு நல்லா வளர்ந்தது. இதை எதற்கு சொல்லுகிறேன் என்றால், நம்முடைய பிறந்த நாளே ஒரு கேக்கு வெட்டியோ அல்லது வேறு விதத்திலோ நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம், தவறில்லை. ஆனால் அந்த நாளிலே ஒரு மரக்கன்றையாவது வைத்து எதிர்கால சந்ததிக்கு நாம் அதை விட்டுச் செல்கிறோம் என்றால் அதுதான் நாம் பிறந்தவுடைய ஒரு பயன் என்று நான் கருதுகிறேன். அரியர் ஒருவர் சொல்லியிருக்கிறார், கடவுளுக்கு எதிராக நீங்கள் குற்றங்கள், குறைகள், தவறுகள் செய்தால் மன்னித்து விடுவார், ஏற்றுக்கொள்வார். மன்னிச்சு விட்டுருவார். கடவுளுக்கு எதிராக பாவம் செய்கிறோம், தப்பு செய்கிறோம், மன்னிச்சு விட்டுருவார். ஆனால் எப்பொழுது நீங்கள் இந்த இயற்கைக்கு எதிராக குற்றங்கள், தவறுகள் செய்கிறீர்கள் என்றால் நீங்கள் மன்னிக்கப்பட மாட்டீர்கள். அந்த குற்றமானது உங்களை மட்டுமல்ல, எதிர்வருகின்ற சந்ததியினரையும் மன்னிக்காது. அந்த சந்ததியை அழித்துவிடும். நீங்கள் செய்த தவறுக்காக கடவுள் உங்களை அழிப்பதாக வைத்துக் கொண்டாலும், நீங்கள் இந்த இயற்கைக்கு எதிராக, சுற்றுச்சூழலுக்கு எதிராக ஏதாவது குற்றங்கள், தவறுகள், இடையூறுகள் செய்தீர்கள் என்றால் அது உங்களை மட்டுமல்ல, உங்களுக்கு பின்வருகின்ற எல்லா தலைமுறையையும் அது அழித்துவிடும் என்று அந்த ஒரு அருமையான ஒரு கவிஞர் சொல்லுகிறார். இது நம்முடைய வாழ்விற்கு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கிறேன். கிராமங்களுக்கு போகிறோம், அங்கே வந்து ஏதாவது ஒரு இடத்துல ஒரு மரக்கன்று பொதுவில் வைக்க முடியும்னா வச்சுட்டு வாங்க. வச்சுட்டு அடுத்து வருகின்ற தலைமுறை உங்களுடைய ஜூனியர்ஸ் அவங்க படிக்கிறவங்க வந்து அந்த தண்ணி ஊற்றி வளர்க்கணும். பல நேரங்களில் என்ன பண்ணலாம், நம்ம வந்து அரசாங்கம் மாதிரி வச்ச இடத்துலயே திரும்ப திரும்ப மரம் வருஷம் வருஷம் வச்சுக்கிட்டு இருப்போம். அது போன்ற பழக்கங்கள் நம்முடைய கல்லூரியில் இருக்கக்கூடாது, செப்படிலும் இருக்கக்கூடாது. ஏனென்றால் நீங்க இன்னைக்கு வச்சுட்டு போற மரத்தை அடுத்து வர தம்பிகள் அதை ஊற்றி வளர்க்க வேண்டும், வளர்த்து அதை ஆளாக்க வேண்டும். நூறு பத்து இருபது வருஷம் கழிச்சு நீங்கள் இதே இடத்திற்கோ அல்லது அந்த கிராமத்திற்கோ நீங்கள் வருகிற பொழுது இந்த மரம் நான் வச்சேன், அதற்கு அடுத்து வச்சவங்க வந்து வந்தவங்க வந்து தண்ணி ஊற்றி வளர்த்துருக்கிறாங்கன்னா உங்களுக்கு பெருமை.
எனவே அன்பார்ந்த மாணவ கண்மணிகளே, உங்களுடைய வாழ்நாளிலே இன்றிலிருந்து ஆரம்பிங்கள், ஒரு மரக்கன்றையாவது வைத்து அதற்கு தண்ணி ஊற்றி வளர்த்து விடுங்கள். நீங்க உலகத்தில் எங்க வேணாலும் போகலாம், படிச்சு முடிச்சு போயிடலாம். ஆனால் அதை தண்ணி ஊற்றி வளர்க்குமாறு நீங்கள் யாராவது ஒருவருக்கு படித்திருக்க வேண்டும். இது முக்கியமான ஒன்று. அவ்வாறு மரத்தை வளர்த்து இயற்கையை வளர்த்தெடுப்பதால் நம்முடைய வாழ்வும் வளமாக போகிறது. நம்முடைய தலைமுறையுடைய வாழ்வும் நம்முடைய சந்ததியுடைய வாழ்வும் நிச்சயமாக வளமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும், மன நிறைவாக இருக்கும். சுத்தமான காற்றை எடுத்துக் கொள்வோம். நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் எண்பத்தி நாலு எண்பத்தி மூணுல தான் பாளையங்கோட்டை தூய சவேரியார் தன்னாட்சி பள்ளியில் பி அப்போ தன்னாட்சி பள்ளியில் அந்த நேரம் பிகாம் படித்தேன். எனக்கு ஊர் வந்து இந்த பரப்பலூர். இங்கேருந்து நான் அங்கே போகணும், திருநெல்வேலிக்கு போகணும். திருநெல்வேலிக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் சிங்கிள் ரோடு தான். எஸ்சிடிசியோ எந்த பஸ்ஸோ அது பாண்டியன் பஸ்ஸோ இல்லை சோழன் பஸ்ஸோ அல்லது நேசமணி பஸ்ஸோ எடுத்தோம்னு சொன்னால் சிங்கிள் ரோடு. இங்கேருந்து திருநெல்வேலிக்கு போனால் ஒரு நாலு மணி நேரத்தில் போயிடலாம், இல்லை அஞ்சு மணி நேரத்தில் போகலாம். போனால் ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் ஆகும், குறைஞ்சது எட்டு மணி நேரம் ஆகும். ஏன்னா ரோடு சரியில்லை. ஆனால் அந்த ரோட்டினுடைய இரு பக்கமும் புளிய மரங்கள் அவ்வளவு இருக்கும். அந்த புளிய மரங்கள் தான் ஒரு நல்ல ஒரு ஒரு இதமான ஒரு சூழலை கொடுத்தது. ஆனால் இன்றைக்கு நாகரிகம் என்பதிலே அந்த புளிய மரம்லாம் அழிக்கப்பட்டு விடுச்சு. அழித்தது கூட பரவாயில்லை, ஆனால் வைத்திருக்கிறார்கள் கிடையாது. இப்ப என்ன பண்றாங்கன்னா அரளிச்செடி வச்சிருக்காங்க. ரெண்டு ரோடு ஃபோர் வேஸுக்கு ரெண்டு நடுவுல வந்து அரளிச்செடி வச்சிருக்காங்க. ஆனால் மரங்கள் வைக்கவில்லை. இது மிக முக்கியமான ஒரு தவறாக நான் பார்க்கிறேன். நாகரிகங்களே நாம் சாலைகளை அகலப்படுத்தி விட்டோம், மரங்களை அழித்து விட்டோம், ஆனால் மரங்களை உருவாக்கவில்லை. ஏனென்றால் இந்த மரம், ஒவ்வொரு மரத்தினுடைய வாழ்வோடும் நம்முடைய வாழ்வு இணைந்திருக்கிறது. நமக்கு கிடைக்கின்ற அந்த சுத்தமான காற்று அந்த மரத்திலிருந்து கிடைக்கிறது. அதன் வழியாகத்தான் நாம் சுத்தமான காற்றை சுவாசித்து இந்த மக்களுக்கு கொடுக்கிறோம். எனவே அன்பார்ந்த மாணவ கண்மணிகளே, நீங்கள் எங்கிருந்தாலும் எந்த சூழலில் வாழ்ந்தாலும் உங்கள் பிறந்த நாளன்று, எதிர்காலத்திலே உங்களுடைய திருமண நாளன்று, அல்லது உங்களுக்கு பிடித்தவருடைய பிறந்த நாளன்று, பிடித்தவருடைய திருமண நாளன்று, அல்லது நீங்கள் வேலையில் சேர்ந்த நாளன்று ஒரு மரத்தை வையுங்கள். அந்த மரத்தை வளருங்கள். அதன் வழியாக எதிர்வருகின்ற சமூகத்தை, எதிர்வருகின்ற சந்ததியை நிச்சயமாக நீங்கள் பேணி காத்து வளர்த்துக் கொள்வதற்கு நீங்கள் ஒரு கிரியாவட்டியாக இருப்பீர்கள் என்பது என்னுடைய ஆழமான நம்பிக்கை. நிச்சயமாக அதை செய்வீர்கள். அப்துல் கலாம் ஐயா சொன்னாங்க, அருமையான ஒரு வசனம். அவருடைய அந்த புக்கில் ஒரு இடத்துல சொல்றார், அணில் வளர்த்தேன் ஓடி போனது, கிளி வளர்த்தேன் பறந்து போனது, மரம் வளர்த்தேன் இரண்டும் திரும்பி வந்தன என்று சொல்கிறார். மிக அருமையான ஒரு வாசகம்.
மரம் வளர்க்கிற பொழுது இந்த பறவைகளும் சரி மற்றவர்களும் சரி அந்த மரத்தடியில் வந்து அதை இளைப்பாறுகிற பொழுது நமக்கு மட்டுமல்ல இந்த சமூகமும் காப்பாற்றப்படுகிறது என்கிற ஒரு மகிழ்ச்சி மனநிறைவும் நம்முடைய மனதிலே கூடியிருக்கிறது. எனவே இதை நீங்கள் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையிலே இந்த கிராமங்களில் செல்கிற பொழுதும் சரி உங்களுடைய சொந்த வாழ்க்கையிலே பயன்பற்றி எதிர்கால சமூகத்தை வாழ வைப்போம். அதுதான் இலவசமாக நாம் கொடுக்கின்ற ஒரு கொடையாக நான் பார்க்கிறேன். நிச்சயமாக நீங்கள் இதை செய்வீர்கள் என்று நம்புகிறேன். இதை ஏற்பாடு செய்த நமது விரிவாக்கத்துறை பேராசிரியர் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இது போன்ற விழிப்புணர்வுகள் நம் வழியாக மற்றவர்களுக்கு செல்ல வேண்டும். அதை நாம் தொடர்ந்து செய்வோம். அப்பொழுது நாம் படிக்கிற படிப்பு முழுமை பெறுகிறது, நாம் பெற்றுக்கொள்கிற கல்வி முழுமையான ஒரு கல்வியாக அமைகிறது. வாய்ப்புக்கு நன்றி அமைகிறேன். நன்றி.